அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 சேனலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்ணாடி சம்பந்தமாக பல விஷயங்கள் பல வீடியோ தொகுப்புலாம் பதிவிட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாமா வைக்கக்கூடாதா ஏகப்பட்ட சந்தேகங்கள் உங்கள் அனைவருக்குமே இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்களே சொல்லியிருக்கோம், பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாமா, சின்ன கண்ணாடி வைக்கலாமா, பெரிய கண்ணாடி வைக்கலாமா, அதுக்கு எல்லாமே பதிவிட்டிருக்கோம். ஆனால் தனியாகவே பதிவிடுறதுக்காண்டி தான். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாமா, நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, வைக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. அதை முழுவதுமே தெளிவாக இந்த வீடியோவில் அதை மட்டுமே தான் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாம், சிறிய அளவில் கண்ணாடி வைக்கணும். இப்போ நீங்கள் தியான அறை வந்து வேறு, அதில் நீங்கள் பெரிய கண்ணாடி வச்சுக்கலாம், அதை நம்ம சொல்கிறதில்ல. பூஜை அறையில் ஒரு சில பேருக்கு சின்ன கபோர்டு மாதிரி பூஜை அறை இருக்கும், ஒரு சில பேர் ரூம் மாதிரி வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்குதோ ஓகே. அந்த பூஜை அறையில் நீங்கள் ஒவ்வொரு சாமி படங்கள் வைக்கும் போது ஒரு பெரிய அளவில் கண்ணாடி வச்சிங்கன்னா என்ன ஆகும், நீங்கள் தீபாரணை காட்டும் போது பூஜை செய்யும் போது நம்மளோட ஃபேஸ் நம்ம பார்க்குறோம், என்ன நமக்கு இப்படி மூஞ்சில் குறைபாடு இருக்குது, நம்மளோட எண்ணம் எல்லாமே அந்த கண்ணாடியிலே போயிட்டு நம்ம சாமியை சரியாக கும்பிட மாட்டோம். அந்த பூஜையில் நம்ம சிந்தனை இருக்காது. கண்ணாடி வைக்கலாம். ஏன்னா கண்ணாடி வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ பதிவுலையுமே முதலே சொல்கிறோம், கண்ணாடி வந்து நேர்மறையான எண்ணங்களை பிரதிபலிக்க அற்புதமான பொருள் சொல்கிறோம். சரி, அப்போ நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பதிவிடும். சிறிய அளவில் கண்ணாடி வைக்கலாம். ஒரு சின்ன கண்ணாடி வச்சிங்கன்னா அந்த பூஜை அறையில் எப்பவுமே நம்ம சொல்கிறோம், பூஜை அறையிலையும் சரி அந்த சாமி படங்கள் சாமி விக்கிரகங்களை சுற்றி நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த பூஜை அறைகளோட நேர்மறையான எண்ணங்கள் நம்ம வீடு முழுவதும் பிரதிபலிக்கிறதுக்காக நம்ம சிறிய அளவில் கண்ணாடி வைக்கலாம். ஆனால் பெரிய அளவில் கண்ணாடி வைக்கக்கூடாது. முகம்பார் கண்ணாடி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் உயரத்துக்கு ஒரு பெரிய கண்ணாடி ஒரு வார்ட்ரோப்பில் இருக்கும். அதை மாதிரி பெரிய கண்ணாடி சரி, ஒரு ரெண்டு ஒரு ஆஃப் பெரிய கண்ணாடி, அந்த மாதிரி பெரிய கண்ணாடியிலே பல வகையான கண்ணாடி இருக்குது. அதை மாதிரிலாம் நம்ம எதுவுமே வைக்கக்கூடாது. சிறிய அளவில் அந்த இவ்வளோ சிறிய கண்ணாடி அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். ஏன்னா இது நிறையா பேர் நம்ம சந்தேகம் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு மூலியமாக உங்கள் அனைவருக்கும் அந்த சந்தேகம் நிவர்த்தியாக நம்ம நம்புகிறோம். இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful96 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.